புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். தோழர் செல்லமுத்துவிற்கு புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். தோழர் செல்லமுத்துவிற்கு புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். தோழர் செல்லமுத்துக்கு புகழ் வணக்கம்,
செல்லமுத்து அவருடைய நினைவேந்தலில் கலந்து கொண்டிருக்கிற குடும்பத்தின் உறுப்பினர்களே, உறவினர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கங்கள். முதல்ல இந்த நிகழ்ச்சி இப்படி ஏன் வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றி நம்ம கொஞ்சம் சொல்லிடணும். வழக்கமாக நினைவேந்தல் ஒருவர் மரணத்துக்கு பின்னால் நடக்கிற நிகழ்ச்சிகள் வேறு மாதிரி இருக்கும். அதற்கு அந்த துக்கத்தை நிறைவு செய்கிற நிகழ்ச்சி என்ற பெயரால் காரியம் நடப்பாங்க, கல்லெடுப்பு நடத்துவாங்க, ஏதாவது ஒரு பெயரால் நடத்துவாங்க. ஆனால் அதை மாற்றி அமைத்து நினைவேந்தல் என்ற பெயரால் அதை நடத்துவது அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக பலருக்கு தெரியலாம். அது என்ன, நம்முடைய இயல்பான வாழ்க்கையில் இடையில் வந்து செருகப்பட்ட இப்படிப்பட்ட பொருள் இல்லாத விஷயங்கள்லாம் தள்ளிவிட வேண்டும் என்பதுதான் periyar சுயமரியாதை இயக்கத்தின் தொடக்க கொள்கையாக கொண்டிருந்தார். சீர்திருத்தம் என்றால் எல்லாவற்றையும் மறுப்பதல்ல. கடவுள் நம்பிக்கையாளன் பசிச்சா சாப்பிடுவானா, நாங்கள் பசிச்சா சாப்பிடாம இருக்க மாட்டோம். எல்லாரும் இயல்பாக இருப்பதை வைத்துக்கொண்டு எது தேவையற்றதோ அதை விலக்கி விடுவது என்பதுதான். அது எல்லா நிகழ்ச்சியிலும் இருக்கும். வீட்டில் வந்து குழந்தை பிறந்ததிலிருந்து, வீடு கட்டினா அதன் திறப்பு விழாவிலிருந்து, திருமணம் அல்லது சாவுக்கு பின்னால் நடக்கிற நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதில் பலவற்றை செருகி அதில் பல மூட நம்பிக்கைகள் நம்மது சுமத்தி விட்டார்கள். ஆனால் கிராமங்களில் இயல்பாக அதை போன்ற ஒரு பழக்கங்கள் இல்லை.
இந்த periyar இயக்கம் போன்றவை உழைத்து பெற்று தந்த இடஒதுக்கீட்டால் நகரங்களுக்கு போய் அரசு பணி வேறு பணிகளுக்கு போனவர்கள் ஏதோ தங்களை பெரிய மனிதராக உயர்ந்த ஜாதியாக கருதி கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்யணும்னு நினைச்சிட்டு பார்ப்பனரையே அழைத்து பழக்கமில்லாத குடும்பங்கள் பார்ப்பனர் அழைச்சிட்டு வருவாங்க. கிராமத்தில் இருக்கணும், கிருத்திகையும் தெரியாது, பிரதோஷமும் தெரியாது, ஒரு அளவும் தெரியாது. ஆனா இவன் புதுசா கொண்டு வருவான், ஏதோ நகரத்திலிருந்து நான் இறக்குமதி செய்த ஒரு பெரிய பொருள் போல. இவங்க தான் கிராமங்களை நாசமாக்குபவர்கள். நகரத்துக்கு போன கிராமத்தில் பிறந்தவர்கள் தான். அவன் தான் பலவற்றை கொண்டு வந்து பழக்கப்படுத்துறான் ஊர்ல. அதுக்கு முந்தி யாருக்கு என்னிடம் கூட கேட்பார்கள் ஒரு முறை, கிராமத்தில் பிறந்த நீங்க எப்படி கடவுளை ஏற்க மறுத்தீர்கள்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், ஏங்க கிராமத்துல எல்லாரும் 11.5 மாசம் நாத்திகர்கள் தான். மாரியம்மன் மண்டிக்கு போட்டா 15 நாள் சாமியை பத்தி நினைப்பான். மற்ற 11.5 மாசம் அதை பத்தி அக்கறைப்பட்டதே இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம், அவருடைய வேளாண்மை, இதைத்தான் பார்த்துட்டு இருப்பான். கிராமத்துல இருக்கும் 11.5 மாசம் நாத்திகம். ஒரு 15 நாள் தான் கடவுளை பற்றிய சிந்தனை. அதுவும் ஏதோ வருவான், வந்த உடனே சரி கோயில் எல்லாம் கும்பிட்டுருப்போம், ஒரு திருநீரை வச்சு போயிட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய நம்பிக்கை என்பது. அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அவருடைய வேண்டுகோள், கடவுளிடம் வைக்கிற வேண்டுகோள் கூட எப்படி இருக்குன்னா, ஒரு எல்லாரும் ஒரே வேண்டுகோளைத்தான் வைப்பார்கள் கிராமத்துல. சாமி மழை மாதிரி நல்லா பெய்யணும், பயிர் பச்சை நல்லா இருக்கணும், மாடுகள் நல்லா இருக்கணும், ஜாதி ஜனம் நல்லா இருக்கணும். ஒரு வார்த்தை இருக்கும் அதுல, ஜாதி ஜனம் நல்லா இருக்கணும். இவ்வளவுதான் அவன் வேண்டுகோளே, அவ்வளவுதான். ஒரு குறிப்பிட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பையன் பாஸ் பண்ணணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் பங்காளி செத்து போயிடணும், அப்படிலாம் வேண்டுகோள் கடவுள்கிட்ட வைக்கிறது இல்லை. அவன் நேரடியாக இவ்வளவுதான் கிராமத்து வாழ்க்கையில் இருந்தவர்கள் வைத்திருந்த பொதுவான பார்வையாக இருந்தது. அதையெல்லாம் மாற்றி நகரத்துக்கு நகர்ந்து போன கிராமத்து மக்கள் கொண்டு வந்து இங்க திணிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒன்றுதான் சாவுக்கு பின்னால் நடக்கிற நிகழ்ச்சி. அப்படிதான் திருமணத்திலையும் அப்படித்தான். ஐயரை கொண்டு வந்து உட்கார வச்சிருவான். tamilnadu இல் இருக்கிற முக்கால்வாசி சமுதாய மக்கள் பார்ப்பனர்களை வைத்துக் கொள்வதில்லை. தெற்கிருந்து எடுத்தீங்கன்னா நாடார்கள், கள்ளர்கள், அதுக்கப்புறம் நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க, கொங்கு வேளாளர்கள், ஏன் வன்னியர்களும் அப்படித்தான். அப்புறம் அங்க இருக்கிற தொண்டை மண்டல முதலியார்கள் யாருமே பார்ப்பனர் திருமணம் செய்வதில்லை. ஆனா இப்போ ஏறத்தாழ எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏதோ அது பெருமை போல கருதி கொள்ளுகிறார். எது நமக்கு கேடானது, தேவையற்றது என்று நம் முன்னோர்கள் ஒதுக்கி வச்சிருந்தாங்களோ, எல்லாம் பெரியவங்க சொன்னது தப்பாவா இருக்குன்னு சொன்னவங்களாம் பெரியவங்க சொன்னது தப்புன்னு நினைச்சு பாப்பானை கூப்பிட்டு இருக்கான். அப்படித்தான் இந்த சாவு நிகழ்ச்சியும் நடக்கும். ஆனா இதை வந்து மாற்றி அமைப்பது என்பது ஒரு இயல்பான ஒன்றா. எது வேணுமோ அதை வச்சுக்கலாம். திருமணமா மணமகள் வேணும், மணமகன் வேணும், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறார் அறிவிப்பு. அதுக்கு என்ன வேணுமோ அது இருந்தா போதும். அதற்கு மேல் கூடுதலாக விருப்பம் இருந்தால் எல்லாரையும் அழைத்து ஒரு விழாவாக நடத்தி செய்கிறார். அவ்வளவுதான்.
ஆனா அதை இப்போதெல்லாம் அப்படி இல்லை. ஐயரை வச்சுதான் வீடு திருப்பலாவே பண்ணுவான், பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி தான் பண்ணுவான். என்னடா அவனுக்கு நமக்கு என்னடா சம்பந்தம், நம்ம வீட்டுல சாப்பிட கூட மாட்டான், அரிசி மட்டும் வாங்கிட்டு போனது சோறு சாப்பிட்டது இல்லை. ஒருவேளை செல்வேந்திரனுக்கோ குடும்பத்தை யாருக்கோ நண்பர்கள் இருந்தால் அவங்க வந்தாக்க விருந்து சாப்பிடுவார்கள், கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியா போகட்டும், நமக்கு அதுல ஒன்றும் மறுப்பு இல்லை. அவங்கெல்லாம் கூடவே கூடாது, இந்த நாட்டில் வாழக்கூடாதுன்னு நம்ம கருத்து இல்லை. நாங்கள் தான் பெரிய ஜாதின்னு சொல்லிட்டு வாழக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ அப்படி பல நிகழ்ச்சிகளை கொண்டு நம்ம திணிச்சிட்டு இருக்கிற ஒண்ணுதான் சாவுக்கு பின்னால் நடக்கிற நிகழ்ச்சி. நீங்க பெரியாரை பற்றி நினைச்சு பார்த்தீங்கன்னா, அவர் கடவுள் இல்லை இல்லவே இல்லைன்னு சொன்னவர், கடவுளை கற்பித்தவனை முட்டாள்னு சொன்னார். விவரம் தெரியாம, அவன் ஒன்றும் தெரியாது, ஏதோ இடி இடிச்சுது அது என்னன்னு தெரியாது, மழை பெஞ்சுதா என்னன்னு தெரியாது, சரி அது நமக்கு தெரியாத ஒண்ணு, ஏதோ பெரிய சக்தி ஒன்று இருக்குது என்று நம்பிக்கொண்டிருந்துதான் நம்பிக்கையின் கடவுள் நம்பிக்கையின் தொடர்ச்சியாக ஆரம்பிச்சது. ஆனா இன்னொன்னு periyar சொன்னார், ஆத்மா மோட்சம் நரகம் அப்படின்லாம் சொல்றான் பாருங்க, அதை கற்பித்தவன் அயோக்கியன்னு சொன்னார். வேணும்னே உண்டாக்குனான் அவன், இவன் தெரியாம சாமியை உண்டாக்குனான், அவன் இதை உண்டாக்குனவன் வேணும்னே உண்டாக்குனதான். நம்ம எவ்வளவு ஏமாத்திட்டான் நம்மளைங்க. மேலே போனா உங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னா அதுக்கெல்லாம் வழி இருக்குது, அதுக்கு என்ன பண்ணா வாரத்துக்கு 7 நாள் விரதம் இருன்னு சொன்னான் நம்மள. அப்படிதான் முதல்ல சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறம் அங்கே போனால் ரொம்ப இருக்கிறா, திலோத்தமா இருக்கிறா, ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், ஆனால் நீ வீட்டை விட்டு வெளியே போய் காட்டில் போய் தவம் பண்ணணும்னா, இப்போ நல்லா வாழ்க்கை வாழணும்னா இங்கே சாப்பிடாம இருந்தா அங்கே போய் நல்ல சோறு திங்கலாம், காமதேனு இருக்குது, கற்ப விருட்சம் எல்லாம் கொடுக்குன்னு டூ போட்டு வச்சான். நம்மால் அப்படி நினைச்சிட்டு பல பேர் நாசம் போகணும், நிறைய பேர் இருக்கான். அதெல்லாம் எங்களுக்கு வேணாண்டா, வாழ்ற போது வாழ்றோம், செத்து போன போது என் உடல் தூக்கி எரிக்கவோ புதைக்கவோ ஏதோ செய்து விடுகிறார்கள், முடிஞ்சு போச்சு என்று கருதாத அந்த போக்கு இருக்கு. அப்படி கருதி கொண்டு இயல்பாக கிடக்கிற போக்கை மாற்றி அதுக்கு பின்னால ஏதோ பயங்கரமெல்லாம் சொல்லி கிள்ளி நம்மால் பயந்துக்குவான். இப்போ நாங்கள் தாலியை பற்றி தான் சொல்லுவோம், உங்களுக்கு சினிமாவில் ஆகட்டும் இந்த சின்ன திரைகள் ஆகட்டும், இந்த தாலிக்கு மட்டும் பேக்ரவுண்டு கொடுக்குற அணுகுண்டு மாதிரி பேக்ரவுண்டு வருவான். அப்படியே எடுத்தா பயமாக படுற மாதிரி சத்தெல்லாம் கொடுத்து தான் பேக்ரவுண்டோட தான் தாலியை காட்டுவான். ஏ போல நம்ம வீட்டில் வந்து அவங்க அதை பற்றி யோசிப்பதற்கோ குங்குமம் இட்டு கொள்ள வேண்டும் சிந்திப்பதற்கோ உழைக்க மக்களுக்கு நேரம் கிடையாது. அதை பற்றி கவலைப்பட்டதும் கிடையாது. அவங்க எத்தனை பேர் இந்த குங்குமம் வச்சுட்டு தான் வெளியே வந்து நினைச்சாங்க. நாங்கள் வேணா வேளாங்காயம் உரைச்சி பொட்டு வச்சிருந்துருப்போம், அவ்வளோதான். அதிகம் போனா குங்குமம்லாம் ஏது, இப்ப எல்லாம் கொண்டு வந்து வச்சா தான் நீ பொம்பளைங்கிறான். இப்போ இதையெல்லாம் போய் போய் நம்முடைய வாழ்க்கையில் அச்சத்தை மனதுக்குள்ள ஏற்படுத்துறது ஒண்ணு, செலவு வைக்கிறது ஒண்ணு, நம்மை கீழான ஜாதி நமக்கு மேலான ஜாதி வந்து நம்ம வீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறது ஒன்று. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த படத்திறப்பு என்ற ஒன்றை நினைவேந்தலை, அவரை பற்றி நினைவு கூறுவதற்காக, அவ்வளவுதான், அதுல வேற ஒன்றும் இல்லை. இப்ப நாம் அவர் செல்லமுத்து பற்றி நினைக்கிற போது தொடக்கத்திலிருந்து இந்த ஊர்ல ஒரு அமைப்பாக நாம் தொடங்கியது. எங்களுக்கு படிக்கிற போது அங்கே ஆசிரியர் கொடுத்த கல்வி எங்களை பெரியாரை நோக்கி தள்ளியது, விடுதலையை படிக்க வைத்தது. உயர்நிலைப் பள்ளியில் இருக்கிறப்ப ஆசிரியர்லாம் சொல்லி நூலகத்தில் போய் விடுதலை பேப்பரை படிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அறிமுகத்தை எங்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதற்கப்புறம் நாங்கள் இயக்கமாக எடுத்து முதல் கூட்டம் நடந்தது 71 தான் முதல் கூட்டம் நடந்தது. இங்கே சின்ன Salem kolathur ல வந்து பெரியாரை அழைத்து வந்து பொதுக்கூட்டம் வந்து 71 தான். அந்த கட்டத்திலிருந்து இந்த ஊரில் இந்த அமைப்புக்கு துணையாக நின்றவர் 4-5 பேர் சொல்லலாம். செல்லமுத்து, சுப்பிரமணி, நாச்சிமுத்து, வி.கே. முத்துசாமி, இப்படி கொஞ்சம் பேர் இங்கே தொடக்கத்தில் இங்கிருந்து எல்லாம் சேர்ந்து தான் அதை நம்ம போறோம். ஒவ்வொரு மாநாடுகளில் போய் பங்கேற்றுக் கொள்வது அப்படியெல்லாம் இருக்கிறோம். செல்வேந்திரன் என்ற பெயர் கூட சுயமரியாதை இயக்க பொன்விழா மாநாடு, அப்பதான் செல்வம் பிறந்திருக்கிற மாதிரி மாநாட்டுக்கு போறோம். மாநாட்டில் செல்வேந்திரன் ஆற்றிய உரை அவரை ஈர்க்கிறது. செல்லமுத்தன் பையனுக்கு செல்வேந்திரன் தான் பேர் வைப்பேன்னு அங்கேயே சொல்லிவிட்டார். செல்வேந்திரன் தான் அவன் பேரு என்று வந்துதான் செல்வேந்திரன் என்ற பேர். இயக்கத்தின் ஒரு பேச்சாளர், ஒரு அழுத்தமான பெரியாரிய சிந்தனைகளை நம் மீது விதைக்கிறார், நம்மிடம் விதைக்கிறார். அவர் நினைவாக அந்த பெயரை வைக்க வேண்டும். அப்படிதான் அவருடைய இதே வந்தது. அப்படி ஒவ்வொரு மாநாட்டுக்கும் இங்கிருந்து மாநாடு போறதுன்னா வழக்கமாக இப்போது போவது போல இல்லை, லாரி தான் போடலாம். பஸ் எங்கே எடுத்தோம், லாரி தான். லாரியில மணல் ஒரு அடி போட்டுக்கிட்டு ரப்பிக்கிட்டு, ஏன்னா குலுங்காமல் இருக்கும் மணல் போட்டால். அதுக்கு எல்லாமே சேர்ந்து லக்கம்பட்டி போய் அந்த பள்ளத்தில் போய் மணல் அள்ளி போடுவோம். ஒரு 4-5 லாரி போகும். போய் எடுத்து போட்டுக்கிட்டு பாத்திரம் எடுத்துக்கிறது, அரிசி எடுத்துக்கிறது, அங்கே போய் சமையல் பண்ணுறது. சமையல் பண்ணி நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் காலை உணவு, மதிய உணவுலாம் அங்கே நீங்கள் ஹோட்டல்லாம் சாப்பிட வேணாம்ப்பா, இங்கே நாமே சமைச்சிருவோம், அது அதை விட குறைவாக தான் செலவாகும். அதுக்கு ஏற்பாடுகள்லாம் சில பேர் செய்தவர்கள் உண்மையாக இருப்பார் செல்லமுத்து. அப்படிதான் இயக்க மாநாடுகளுக்கு போனது. அதுல இருந்து இயக்க நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு துணையாக இருந்தது. இப்படி ஒன்று சொல்லலாம் இயக்க ரீதியாக. ரெண்டாவது அவருடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு, அந்த கேலியும் கிண்டலும் செய்கிற நகைச்சுவை உணர்வு. பல பேர் அன்னைக்கு கூட வேடிக்கையை அவரிடம் சொல்லி கொண்டிருந்தேன். எவ்வளவு நாள் அவங்க இருக்கலாம் யாராவது. இங்கே சேர்மன் தேர்தல் நடக்குது. ஒருத்தர் நம்ம காங்கேயத்தன் காட்டிலிருந்து ஒருத்தர் சேர்மனா நிற்கிறதுக்கு நிற்கிறாரு. இப்போ அவர் ஒன்றும் விவரம் தெரியல நின்னாரு. ஏன்னா அதுக்கு முந்தைய நடந்த சட்டமன்ற தேர்தல் நாம் எல்லாம் மீன் சின்னத்தில் நின்று குருசாமிக்கு சுயேட்சைக்கு ஆதரவாக இருந்தோம். இவரும் மீன் சின்னம் வாங்கிட்டு நானும் மீன் சின்னத்தை வந்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்து கேட்டாரு.
ஏப்பா நாங்களாம் திமுக இருந்தியா அப்படின்னு சொன்னாங்க. இப்பதானே மீன் கட்சியில் இருந்தீங்க, அதுக்குள்ள எப்படி வேற கட்சிக்கு போறீங்க, இதெல்லாம் பெரிய மனுஷங்க அழகில்ல மாமான்னாரு என்கிட்ட. ஓ, அது மீன் கட்சியே இல்லையா, சின்னையா அது அப்படின்னு அப்படிப்பட்டவர் நின்னாரு. அவரை கூப்பிட்டு இவர் செல்லமுத்து சொன்னாரு, ஏ மாப்பிள்ளை ஒன்று தெரிஞ்சிக்கோ, எலெக்ஷன்ட்டா பிரச்சாரத்துக்கு போகணும், லாரியில் ஆளை கூப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் ஓட்டு போடணும், பிரச்சாரம் பண்ணணும், இல்லைன்னா கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவான். அவன் ஒரு லாரி எடுத்துட்டு அவன் பங்காளிகளாம் வண்டியில் ஏறுங்கிறாரு. அவங்களுக்கு கூச்சம், என்னடா இவனை வச்சுக்கிட்டு எப்படா ஓட்டு கேட்கறது, வேற வழி இல்லை, ஏறி அவன் வண்டியில் ஏறிக்கிட்டாங்க. ஊர் பக்கம் போனா அடி உட்காந்துக்குவாங்க, லாரியில கீழே உட்காந்துக்குவாங்க, யாரும் வெளியே இருக்க மாட்டாங்க. ஊருக்கு அந்த கூட தான் எந்திரிச்சு நிற்பாங்க. அவன் பண்ணிட்டே மாப்பிள்ள ஒரு தடவைடா 3 தடவை லாரி பிரச்சாரம் பண்ணுண்டா அப்படின்னு அவரை போய் போட்டு தேர்தலில் ஏன்டா நின்று போனோன்னு அவர் நினைக்கிற மாதிரியும், அப்போ அவ்வளவு விவரம் இல்லாதவர் கூட தேர்தல் ஆசை இருக்கிறது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிற நிகழ்ச்சியாக தான் பார்க்கணும். இங்கிருந்து யாராவது ஜோசிக்காரன் வருவான், யாராவது வருவான், இந்த பக்கம் வந்தான்னா அவர் முதல்ல இவரை தாண்டி தானே ஊருக்குள்ளேயே போகணும், இங்கே நிறுத்திடுவார் அவனை உட்கார வச்சுட்டு. உடனே வசந்தா அவன் பாட்டிக்கு சோறு கொடுத்தாச்சா, தாத்தா சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்பாரு. அப்புறம் எங்க சின்னவனை காணோம் அப்படிம்பாரு. ஒரே பையன்தான், இவர் அப்படி பேசிக்கிறது. அப்புறம் ஜோசிகாரன் சொல்லுவான், உங்களுக்கு தாத்தா பாட்டி நன்றாகவும் உயிரோடு இருக்கான்னு நீங்கள் கவனித்துக் கொள்வீர்கள்மா, உங்க சின்ன பையன் மேல உங்களுக்கு ரொம்ப அக்கறை அதிகமா, பக்கத்துல கூப்பிட்டு சொல்லு, எனக்கு அப்பா தாத்தா பாட்டி இருக்கிறாங்களா, எனக்கு இன்னொரு பையன் இருக்கானான்னு சொல்லும்பாரு. ஏன்டா அப்படி பெற்றாட மாட்டேங்க போயா அப்படி அப்படின்ட்டு இப்படிதான் பண்ணுவாரு. இந்த தம்புரா வச்சுக்குவாங்க, தம்புராலாம் வாங்கி இங்கே வச்சுக்குவாரு. இதெல்லாம் கரெக்டா சொன்னீங்கன்னா தான் கொடுப்பேன் திருப்பி அப்படிம்பாரு. இப்படியெல்லாம் இவர்கிட்ட மறைஞ்சுதான் உள்ள வரணும், எவனா வந்தானா செல்லமுத்துக்கு தெரியாம அங்க வரணும். அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை கலந்த போக்கோடு இந்த பகுத்தறிவை வந்து இயல்பாக எல்லோரிடம் பேசுவார். அது ஜோசியம் பார்க்கறதா இருந்தாலும் சரி, அதை போட்டு அவர் செய்கிற அந்த எல்லல் கிண்டல்லையே அவன் இனிமேலாம் பார்க்க மாட்டேன்னு முடிவுக்கு வந்துருவான். அப்படித்தான் அவர் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு போக்கு வந்து ஒவ்வொருவருக்கும் பரப்புரை செய்வதில் தத்துவமாக சொல்லி புரிய வைப்பது ஒன்று, அல்லது உதாரணங்களை சொல்லி புரிய வைப்பது. இவரை பொறுத்த வரைக்கும் அந்த கேலியும் கிண்டலிலுமே அவன் கைவிட செய்து விடுவார். அவங்ககிட்ட இருக்க பழக்கெல்லாம் விட்டுருவான். அதோட அப்படித்தான் செய்வார். ஒருத்தர் வந்தாரு, அவரை கூட நாங்கள் கிணறு வெட்டிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் வாங்கி வச்சுட்டு தம்பூரால் அதிகம் வாங்கி வச்சுக்கிட்டு, பாரு இப்போ 5 ரூபா கூலி, நீ புதுசாக வந்திருக்க, உனக்கு 4 ரூபா தர்றேன், நீ வெய்யி அப்படின்ட்டு. ஒரு 2 வாரம் எங்கிட்ட வேலை செஞ்சார். அந்த ஜோசி பார்க்கறதெல்லாம் விட்டுட்டு என் கிணறு வெட்டுற வேலைக்கு போட்டாரு. ஏன்டா இதுக்குதான் காசு வருது இல்லை, இதுதான் நீ அதை விட அதிகமாக சம்பாரிச்சிட்டு போற, இப்படியெல்லாம் செய்யற ஒரு ஆளாகத்தான் இருந்தார். அவர் இயல்பாக அதை சொல்லுவது என்பது அப்படிதான் எல்லா நிகழ்ச்சியிலும் அவருடைய நடவடிக்கையிலும் அவருடைய ஒரு எளிமையான போக்கும் எல்லோரோடும் பழகுவது. கனமா சொன்ன மாதிரி இங்க இருக்கிற பொதுவான எழுகிற சிக்கல், சமூகத்தில் எழுகிற சிக்கல்களுக்கு அவர் எப்படி அதை தீர்த்து வைப்பதில் தங்கள் நண்பர் குலத்தோடு எப்படியெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தன்னோடு மட்டும் இல்லாமல் எல்லோரோடும் அவர் ஒரு இடத்துல இருக்காருன்னா அதுக்கு ஒரு அங்கே ஒரு கூட்டத்துக்கு ஒரு கலகலப்பான கூட்டமாக தான் எப்போ இருந்திருக்கும். இறுதி நாட்களில் கொஞ்சம் உடல்நலம் குறைஞ்ச போது வெளியே போகின்ற ஆதங்கம் கூட அதுல தான் சேர்ந்து அதிகமாக இருக்கும். நம்மளால போய் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க முடியலையே கூட வந்திருக்கலாம். நடக்க கொஞ்சம் தன்னுடைய உடல்நலம் குறைய குறைய கூட அது ஒரு அவருக்கு ஒரு ஏக்கமாக கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நம் தோழர் செல்லமுத்து அவருடைய நினைவேந்தல தான் நம்ம கூடி இருக்கிறோம். ஏன்னா அவரை பொறுத்தவரை இந்த தொடக்க காலத்தில் எப்படியும் வேளாண்மை என்பது எப்பவுமே நல்லா இருக்கான்னு சொல்லிடுவோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியாக இருக்கும். அப்ப அந்த மாதிரி காலங்களில் தன்னை வருத்தி கொண்டு கூட குடும்பத்தை நடத்தியவர் ஒரு நல்ல வாழ்க்கையாக அமைந்த பின்னால், ஒரு வசதியான வாழ்க்கை நிலை உருவாகிய பின்னால் இன்னும் கொஞ்சம் இருக்கலாம். அதான் நான் நினைக்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியில 2-3 செய்தி தான். ஒன்று, அவரை நாம் நினைவு கூறுகிறோம். இன்னொன்று, இப்படிப்பட்ட சடங்குகளை நாம் தவிர்த்து விடலாம் என்பதை உங்களோட வேண்டுகோளாக வைக்கிறோம். வாழ்க்கையில் நடக்கிற பல நிகழ்ச்சிகள் இருக்கும். குடும்பத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள், நான் சொன்னல, பேர் சூட்டுதல் இருந்து வீடு கட்டி திறப்புலா அல்லது எது திருமணம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் அறிவுக்கு புறம்பானவற்றை விலக்கி விட்டு அறிவுக்கு உகந்ததை மட்டும் வைத்துக்கொண்டு எது போதுமானதோ அது மட்டும், எது அவசியமா வேணுமோ அது மட்டும் இருந்தால் போதும். மற்றது எல்லாவற்றையும் சடங்குகள் எல்லாம் தவிர்த்து விட்ட வாழ்க்கை என்பது இந்த நேரத்தில் நாம் அதை நினைவூட்டி தோழர் செல்லமுத்து அவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லி dravidar viduthalai kazhagaத்தின் சார்பாக அவருக்கு என்